G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸ் பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வர சுதந்திர தினத்தன்று, அதாவது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஒரே நாள்ல நான்கு தமிழ் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. அது என்னென்னு பாத்தீங்கன்னா, சியான் vikram நடிப்பில் pa ranjith இயக்கத்துல thangalaan திரைப்படமும், அருள்நிதி நடிச்சிட்டு இருக்கிற ஹாரர் த்ரில்லரான டிமாண்டி காலனி பார்ட் டூ அந்த திரைப்படமும், நடிகை கீர்த்தி சுரேஷினுடைய ragu thatha திரைப்படமும், ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த டாப் ஸ்டார் பிரசாந்தின் அந்தகன் திரைப்படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த நான்கு திரைப்படங்களும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆகிறதுனால ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருக்காங்க. ஏன்னா சுதந்திர தினம் விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால. ஆனா எந்த படத்திற்கு போகலாம் அப்படின்ற குழப்பம் கண்டிப்பா இருக்கும். இதே மாதிரி தான் சமீபத்துல இந்தியன் டூவும் teenz படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. பட் இரண்டு படங்களுமே மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ரீச் கொடுக்கல. என்னதான் இந்தியன் டூல அவ்வளோ பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூ இருந்தாலும், இயக்குனர் சங்கரோட திரைப்படமா இருந்தாலும் நிறைய இழப்பு, அதாவது விநியோகஸ்தர்களுக்கு இந்த திரைப்படம் மூலமா லாபம் கிடைக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அந்த வகையில teenz திரைப்படமும் மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இதனால இயக்குனர் parthiban மேலையும் மக்களுக்கு வந்து ஒரு சின்ன அதிருப்தி இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த வரிசையில சுதந்திர தினத்தை அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற நான்கு திரைப்படங்களும் எந்த அளவுக்கு போய் ரீச் ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பா இதுல வந்து ரஞ்சித்தோட இயக்கத்துல வெளிவர போற thangalaan திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த படத்தோட ஸ்டார்டிங், அதாவது ஃபர்ஸ்ட் போஸ்டர் ரிலீஸ்ல இருந்தும் டைட்டில் ரிலீஸ்ல இருந்தும் சரி, அண்ட் ட்ரைலர் ரிலீஸும் சரி, எல்லாமே மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில தான். அதுவும் குறிப்பா vikram ஓட ஆக்டிங் வந்து இந்த படத்துல ரொம்ப பெருசாவே பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிற வகையில thangalaan திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில தான் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. vijay க்கு போட்டியா அடுத்த surya படமும் கேரளாவுல டாப் ஃபைவ் இடத்தை பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அது என்ன surya வோட படம் இப்ப தெரிஞ்சுக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா இயரோட ஸ்டார்டிங்ல ரிலீஸ் ஆன எல்லா திரைப்படங்களுமே கிட்டத்தட்ட நூறு கோடி வசூல். அதாவது இது வரைக்கும் ரிலீஸ் ஆன ஜனவரியில இருந்து ஜூன் வரைக்கும் ரிலீஸ் ஆன அனைத்து திரைப்படங்களுடைய வசூல் பாத்தீங்கன்னா நூறு கோடி தான். பட் இதுக்கப்புறமா ரெஸ்ட் ஆஃப் the இயர்ல ரிலீஸ் ஆக போற எல்லா திரைப்படங்களுமே டாப் ஸ்டார்ஸோட திரைப்படங்கள். அதாவது vijay, ajith, surya, vikram னு இப்போ லைனா வந்து திரைப்படங்கள் வந்து ரிலீஸுக்கு காத்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து பண்டிகை நாட்களை குறி வச்சுதான் அடுத்தடுத்து திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. இப்ப சமீபத்துல ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இந்தியன் டூ ரிலீஸ் ஆச்சு. அண்ட் அதே மாதிரி இப்ப ராயன் திரைப்படமும் ரிலீஸ் ஆக போகுது. அதை தொடர்ந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்னா அடுத்தடுத்து திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக போற டைம்ல இப்போ vijay படத்தை பத்தியும் surya படத்தை பத்தியும் ஒரு ரீசெண்டான நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. vijay படமான கோட் திரைப்படம் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வெளியாக போகுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். கேரளாவை பொறுத்த வரைக்கும் அதிகமா காசு கொடுத்து வாங்கின தமிழ் திரைப்படம்ன்ற லிஸ்ட்ல vijay யோட லியோ படம் இருந்தது. ஏன்னா கேரளா உரிமைப்படி லியோ திரைப்படம் பதினைந்துல இருந்து இருபது கோடி ரூபாய் கேரளாவுல வசூல் செய்திருக்கிறதுனால கோட் திரைப்படம் கிட்டத்தட்ட பதினேழுல இருந்து இருபது கோடி ரூபாய் வரைக்கும் கேரளா உரிமை பெற்றிருக்கு. ஸோ இந்த வரிசையில தமிழ் திரைப்படங்கள் டாப் ஃபைவ் பொசிஷன்ல விஜயோட படம் இன்னமும் தொடருது. லியோவை தொடர்ந்து இப்போ கோட்டும் டாப் ஃபைவ் லிஸ்ட்ல இருக்கு. அண்ட் அதே மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா kanguva திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்திற்கான கேரளா உரிமையும் கிட்டத்தட்ட பதினைந்துல இருந்து இருபது கோடிக்குள்ள வரலாம் அப்படின்ற அளவுக்கு பேசப்படுது. ஏன்னா இது வரைக்கும் சூர்யாவோட திரைப்படம் கேரளா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று கோடி ரூபாய் வரைக்கும் தான் கேரளா உரிமை பெற்றிருந்தது. அபவுட் டென் க்ரோர்ஸா ஃபர்ஸ்ட் டைம் சூர்யாவோட படம் கங்குவாக்கு கேரளா உரிமைப்படி கிடைச்சிருக்கு. அண்ட் அந்த வரிசையில விஜயை தொடர்ந்து இப்போ சூர்யாவோட kanguva திரைப்படமும் டாப் ஃபைவ் லிஸ்ட்ல இடம் பிடிச்சிருக்கு. அடுத்தடுத்து அதாவது செப்டம்பர் ஃபைவ், அக்டோபர் டென்னு அடு ஒரு மாத இடைவெளியில இரண்டு படங்களும் ரிலீஸ் ஆகிறதுனால கேரளா மாநிலத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, kanguva திரைப்படத்தை நாங்க கொஞ்சம் லேட்டா வந்துட்டு தியேட்டர்லாம் ரிலீஸ் பண்றோம், ஏன்னா கோட் படத்தினுடைய அந்த வசூலை கேரளாவுல நாங்க எடுத்துட்டு தான் கங்குவாவை ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்ற முடிவை கேரள தியேட்டர் உரிமையாளர்கள் சங்கம் எடுத்துட்டதாகவும், ஸோ அதனால தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கேரளாவை அக்டோபர் லாஸ்ட்ல தான் kanguva திரைப்படமும் ரிலீஸ் ஆக போதாம். கேஜிஎஃப் படம் மூலமா இந்திய அளவுல பிரபலமான நடிகர் தான் யாஷ். இப்போ அவருடைய அடுத்த திரைப்படம் தான் தி டாக்ஸிக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் நடந்த மிகப்பெரிய போதைப் பொருள் மாஃபியா கும்பலை பத்தின கதை தான் இந்த படம். முழுக்க முழுக்க இங்கிலாந்துல படமாக்கப்பட்டிருக்க இந்த படத்தோடைய நடிகை பாத்தீங்கன்னா இந்த படத்திற்கு ஹீரோயின் கியாரி அத்வானி. அண்ட் இந்த படத்துல யஷுக்கு சகோதரி கதாபாத்திரத்துல நடிகை நயன்தாரா நடிக்கிறாங்க. அண்ட் இதெல்லாம் தெரிஞ்ச அப்டேட்டா இருந்தாலும் இந்த படத்துல இன்னொரு நடிகையா பாலிவுட் ஹீரோயின் ஹூமா குரேஷி இணைஞ்சிருக்காங்க. அண்ட் அப்படி பாத்தீங்கன்னா த டாக்ஸிக் திரைப்படத்துல இரண்டு நடிகைகளும் அதே மாதிரி முக்கிய கதாபாத்திரத்துல நடிகை நயன்தாராவும் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த லிஸ்ட்ல இப்போ பிரகாஷ் ராஜ் சாரும் நாசர் சாரும் இணைஞ்சிருக்காங்க. பட் இந்த இவங்க ரெண்டு பேர்ல யார் நடிக்கிறாங்கன்றது உறுதி செய்யப்படல. பட் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுட்டு இருக்கிறதா தி டாக்ஸிக் திரைப்பட குழுல இருந்து தகவல் வெளியாயிருக்கு. அண்ட் இந்த படத்தை வந்து கீது மோகன்தாஸ் அவர்கள் இயக்குறாரு. இந்த வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸ் பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றேன்.